மார்ச் 14 காரடையான் நோன்பு. இந்த ஒரு காய் அன்று கையில் இருந்தால் போதும், பணம் காந்தம் போல் வசியமாகும், போதும் என்றாலும் செல்வம் சேரும். அது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். காரடையான் நோன்பு அன்று தாலிக்கயிறு மாற்ற உகந்த நேரம் எது, இந்த விரதம் இருக்கக்கூடிய நேரம் எது, இந்த பரிகாரம் செய்வதற்குரிய நேரம் எது அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் எதற்காக நான் சொல்கிறேன் அப்படிங்கிற காரணம் உங்களுக்கு புரியும். இந்த வருஷம் காரடையான் நோன்பு 14ஆம் தேதி வருகிறது, வெள்ளிக்கிழமையில வருது. மாசி மாசத்துல வரக்கூடிய நோன்பு தான் இந்த காரடையான் நோன்பு. பங்குனி பிறக்கும், மாசி கடைசியில இது வரும். இந்த நோன்புக்கு கார அடைய செஞ்சு வைப்பாங்க. திருமணமான பெண்கள் தங்களுடைய மாங்கல்யம் நிலைச்சி இருக்கணும் அப்படின்னு இந்த நோன்பை மேற்கொள்வாங்க. திருமணமாகாத பெண்களும் நல்ல கணவர் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விரதத்தை ஆரம்பிப்பாங்க. இதை சாவித்ரி நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணமான பெண்கள் மாங்கல்ய பலம் வேண்டி இந்த விரதத்தை மிக முக்கியமாக இருக்க வேண்டும். இந்த நோன்பை நம்ம மட்டும் எடுக்கிறது இல்லை, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கூட இந்த விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. ஏன் இந்த விரதத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாவித்ரி தன்னோட கணவர் சத்தியவானை யமனிடம் சென்று மீட்டதாக வரலாறு இருக்கு. அதில் எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும். இந்த சாவித்ரி காட்டில் இருந்தப்ப தன்னுடைய கணவரோட நீண்ட ஆயுளுக்காக பராசக்தி கிட்ட பிரார்த்தனை செஞ்சு நோன்பு இருந்தாங்க. இந்த நாளில் கார அடை செஞ்சு அம்பாளுக்கு நம்ம படையலிட்டு வழிபட்டால் சாவித்ரி. அதனால் நாமும் அதே மாதிரி இந்த நாளில் கார அடைய செய்து நம்ம சாமிக்கு படைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உருகாத வெண்ணையும் ஓரடையும் நோற்று உனக்கு நான் வைத்தேன், என்னாலும் என் கணவர் என்னை விட்டு நீங்காத அருள் தருவாய் அப்படின்னு சொல்லி இந்த கார அடைய வச்சு நம்ம வழிபடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆண்டு மார்ச் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த காரடையான் நோன்பு வருது. இந்த நேரத்தை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த நாளில் திருமணமான பெண்கள் கணவரோட நீண்ட ஆயுளுக்காக தாலி சரடை மாற்றிக்குவாங்க. திருமணமாகாத பெண்களாக இருந்தால் கையில் ஒரு மஞ்சள் கயிறு, நோன்பு கயிறு, அதில் பூவை கட்டி அந்த பூவோடு சேர்த்து அந்த மஞ்சள் கயிறை கையில் கட்டிக்குவாங்க. காரடையான் நோன்பு சூரிய உதயத்துக்கு முன்னாடியே தொடங்கிடணும், சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு நம்ம முடிக்கணும். மார்ச் 14ஆம் தேதி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:40க்கு தொடங்குது. அதே மாதிரி சாயந்தரம் சூரிய அஸ்தமனம் 6:31 மணிக்கு மறைஞ்சிருது. அதனால் நம்ம விரதம் இருக்க வேண்டிய நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6:40க்கு ஆரம்பிச்சிடணும். விரதம் முடிக்கிற நேரம் 6:31க்கு விரதத்தை முடிச்சுக்கலாம். ஆனால் இந்த ஃபுல் டேயில் இந்த 6:40லேருந்து 6:31 மணிக்குள்ளே எந்த நேரத்தில் வேணாலும் கயிறு மாற்றலாமா அப்படின்னா அப்படி செய்யவே கூடாது. விரதம் எப்படி இருந்தாலும் நீங்கள் இந்த கயிறு மாத்துறீங்கன்னா கண்டிப்பாக நேரங்காலம் பார்த்து அதற்குரிய நேரத்தில் தான் நம்ம மாற்றணும்.
அப்புறம் அன்னைக்கு கார அடைய செய்வாங்க. அந்த கார அடைய வந்து நம்ம சாமிக்கு அம்பிகைக்கு வச்சு வழிபட்டுட்டு அதற்கு பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு கணவருக்கு நம்ம கொடுப்போம். அந்த கார அடையில் என்னென்ன சேர்ப்பாங்க? அரிசி மாவு, தேங்காய், காராமணி, உப்பு, எண்ணெய், கடுகு, பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலைன்னு இப்படி சேர்ப்போம். அந்த கார அடையில் சேர்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் தேங்காய், காராமணி. இதில் இந்த தேங்காயை வச்சு தான் நம்ம இந்த பரிகாரத்தையே நம்ம செய்ய போகிறோம். இந்த தேங்காய் வந்து பல பரிகாரங்களுக்கு, குறிப்பாக காரிய தடை விலக்கவும் வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படவும் இது மிக முக்கியமான ஒரு பொருளாக இருக்குது. நீங்கள் பூஜை செய்ய வேண்டிய நேரம் வேணால் மாலையில் 5 மணிக்கு மேலே ஆரம்பித்து 6:30க்குள்ளே முடிக்கலாம். ஆனால் கயிறு மாற்ற வேண்டிய நேரம் மிக மிக முக்கியமான நேரமாக இருக்க வேண்டும். கயிறு மாற்ற உகந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம். அதை விட்டீங்க அப்படின்னா காலையில் 9:30 இருந்து 10:30 மணிக்குள்ளே நீங்கள் மாற்றிக்கலாம். அந்த நேரத்தை விட்டுட்டீங்க அப்படின்னா தான் ஈவினிங் வந்து நீங்கள் கயிறு மாற்றலாம். ஆனால் மிக உகந்த நேரம்னா காலையில் மட்டும்தான், 9:30லேருந்து 10:30க்குள்ளே நீங்கள் மாற்ற வேண்டும். ஏன்னா தாலிக்கயிறு மாற்றுவது அப்படிங்கிறதே அந்த உச்சி வேலைக்கு பிறகு மாற்றுவது அவ்வளவு நல்லதாக சொல்லப்படலை. இந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். செல்வ செழிப்புக்கும் காரிய தடையை போக்குவதற்கும் தேங்காய்க்கும் மிக நெருங்கிய தொடர்பு உடையது. அதனால் இந்த தேங்காயை வச்சு தான் நம்ம இன்னைக்கு பரிகாரம் செய்ய போகிறோம். பூலோகத்தோட கற்பக விருட்சம்னு எதை சொல்லுவாங்க? தென்னை மரத்தை அப்படின்னு வேதங்கள் சொல்லுது. இந்த தென்னை மரத்தில் இருந்து பெறக்கூடியது தான் இந்த தேங்காய். இந்த தேங்காயை வச்சு நம்ம எல்லா விசேஷ நாட்கள்லையும் பூஜையோ வழிபாடோ யாகமோ எந்த ஒரு இதுனாலும் நமக்கு அந்த தேங்காய் தேவைப்படுது. ஒரு தெய்வத்தை நம்ம கலசமாக ஆவாகனம் செய்கிறோம் அப்படின்னா அந்த தெய்வத்தோட தலைப்பகுதியாக நம்ம தேங்காயை தானே வச்சு வழிபடுறோம். அப்போ எவ்வளவு முக்கியம் வாய்ந்தது அந்த தேங்காய்னு பாருங்கள். பொதுவாக நம்ம எந்த காரியத்துக்கு போகிறோம் அப்படின்னாலும் அந்த காரியம் வந்து நல்லபடியாக வெற்றிகரமாக முடியணும் அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? விநாயகருக்கு போய் ஒரு செதறு தேங்காயை உடைச்சிட்டு காரியம் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போவோம். இந்த தேங்காவில் பார்த்திங்கன்னா முக்கண் இருக்குது. இதை சிவபெருமானுக்கு இணையாக அதனால தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த தேங்காயை எடுத்து அதில் நல்லா மஞ்சளை பூசிட்டு ஒரு வழிபாட்டுக்கு பயன்படுத்தினோம்னா அந்த தேங்காய் வந்து அர்த்தநாரீஸ்வரராக அங்கு திகழும். இந்த தேங்காயை வச்சு பல வழிபாடுகளும் பரிகாரங்களும் அதனால தான் இன்னைக்கு வரையும் இருந்துக்கிட்டே வருது. அதனால தான் தேங்காயை வச்சு தெய்வத்துக்கு உடைக்கிறப்ப அதில் பூ வந்திருந்தது அப்படின்னா நல்ல சகுனம் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி பலவிதமான அற்புதங்களை கொண்ட இந்த தேங்காயை வச்சு தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். நீங்கள் மொதல் நாளே ஒரு தேங்காய் வாங்கிட்டீங்க வியாழக்கிழமையே அப்படின்னா அந்த தேங்காயை வந்து வீட்டோட வடகிழக்கு திசை, அதாவது ஈசானிய மூலையில் அந்த தேங்காயை வச்சிருங்க. அடுத்த நாள் வந்து இந்த பரிகாரத்தை நம்ம செய்யலாம். இல்லை நான் பார்க்கல, இன்னைக்கு தான் நான் வாங்குறேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த தேங்காயை வாங்கி நல்ல ஒரு மஞ்சள் இதில் தடவிட்டு அதை வீட்டோட வடகிழக்கு மூலையில், ஈசானிய மூலையில் கொஞ்ச நேரம் ஒரு 1 ஹவராவது வச்சிருங்க. இந்த பரிகாரத்தை யார் யார் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் நல்ல செல்வ செழிப்பு ஏற்படணும் அப்படிங்கிறவங்களும், எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் அதில் தடை ஏற்பட்டு கொண்டே இருக்குது. ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், அந்த தொழிலை தொடர்ந்து செய்ய முடியல, அதில் ஏதாவது நஷ்டம் வருது, லாபம் வர மாட்டேங்குது, பண வரவு தட்டுப்பாடு இருந்து கொண்டே எங்களுக்கு இருக்குது, அது திருமணம் செய்யலாம் என் பெண்ணுக்கு அப்படின்னு முடிவு எடுக்கிறோம், ஆனால் திருமண வரன் வந்து தட்டிக்கிட்டே போகுது, எந்த வரனும் அமையல அப்படின்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும், எந்த ஒரு காரியத்தடை வந்து விலகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செஞ்சு பார்க்கலாம். இதற்கு நல்ல தேங்காயை ஒன்று வாங்கிக்குங்க. இப்போ அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் முன்னே சொன்னேன், மஞ்சள் நல்லா தடவிட்டு அதை மஞ்சளை தடகிறப்ப அது அர்த்தநாரீஸ்வரராக திகழும். இந்த நாளில் நம்ம அம்பிகை வழிபாடும் முக்கியம். அதே போல் ஒவ்வொரு பெண்ணும் நம்ம யாருக்காக, கணவருக்காக விரதம் இருக்கிறோம். அப்போ அந்த ஈசனும் சக்தியுமாக இருக்கக்கூடிய அந்த தேங்காயை வச்சு தான் நம்ம இன்னைக்கு அந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். இப்போ நீங்கள் தொழிலில் வேலை செய்கிறதுல ஏதாவது தடை இருக்குது, அதற்காக தான் நான் இந்த பரிகாரத்தை செய்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க சிகப்பு நிற நூல் எடுத்துக்குங்க. இல்லை நான் ஒரு சுபகாரியத்துக்குள்ள எப்போ பார்த்தாலும் எங்கள் வீட்டில் தடை ஏற்படுது, அதாவது ஒரு கோவிலுக்கு போகிறோம், திருப்பதிக்கு போகணும்னு நினைக்கிறோம், தடை வருது, இல்லை ஒரு வீட்டில் வந்து மிக முக்கியமானது என் பையனுக்கு பொண்ணுக்கு நல்ல வரன் அமையுது, ஆனால் அது கடைசியில் வந்து நிற்கலை அப்படிங்கிறவங்க மஞ்சள் நிற நூலை எடுத்துக்குங்க. இப்போ தேங்காயை வந்து எடுத்துக்கிட்டு அதில் 3 கண்கள் இருக்கு இல்லையா, அந்த மேலே அதில் வந்து சந்தனத்தை வைக்கணும். அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், குங்குமம் கொஞ்சம் எடுத்துக்குங்க. அந்த குங்குமத்தில் ஒரு சொட்டு கொஞ்சமாக இருந்தால் கூட போதும் குங்குமம், அதில் ஒரு சொட்டு நெய் விடுங்க. பத்தலை அப்படின்னா 2 சொட்டு நெய் விடுங்க. அதை விட்டு நல்லா குழச்சிட்டு கொஞ்சம் இருந்தால் கூட போதும். அதில் அந்த தேங்காயில் ஒரு ஸ்வஸ்திக் வரைங்க. ஸ்வஸ்திக் அந்த குங்குமத்தை எடுத்து வரைஞ்சிருங்க. வரைஞ்சதுக்கு அப்புறம் இந்த நூலை வச்சு அதை நல்லா சுற்றுங்க. இதை சுற்றுறப்ப நீங்கள் என்ன பண்ணணும், மிக முக்கியமான ஒன்று, நம்முடைய கை வந்து முன்னோக்கி செல்கிற மாதிரி தான் இருக்கணும். ஒரு சிலர் இப்படி இப்படி ஆப்போசிட்டில் ரிவர்ஸில் சுற்றுவாங்க, அப்படிலாம் சுற்றிடாதீங்க. என்ன வேண்டுதலோ பிரார்த்தனையோ உங்களுக்கு அதை சொல்லிக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய காரியம் வந்து நல்லபடியாக நடக்கணும், வெற்றிகரமாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு மனதார நினச்சிக்கிட்டே அந்த தேங்காயில் வந்து நூலை சுற்றணும். அதற்கு அப்புறம் இந்த தேங்காயை கையில் வச்சுக்கிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு அதற்கு பிறகு அம்பிகையை மனதார வேண்டிக் கொண்டு இந்த தேங்காயை வந்து சுவாமி படத்துக்கு முன்பாக பூஜை அறையில் வைக்கணும். இதை எப்போங்க வைக்கணும், நேரத்தையே நீங்கள் சொல்லலையே அப்படின்னா, நீங்கள் காலையில் இந்த 9:30 to 10:30 நல்ல நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் வைங்க. இல்லை பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த தேங்காயை சாமி கிட்ட வச்சிருங்க.
அந்த தேங்காயை நீங்கள் தொடர்ந்து பூஜை அறையிலேயே நீங்கள் வச்சிருக்கலாம். வச்சிருந்துட்டு உங்களுடைய காரியம் எப்போ நிறைவடையுதோ அப்போ அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய கயிற்றை வந்து கலட்டி விட்டுட்டு அதை வந்து ஓடும் தண்ணீரில் நீங்கள் விட்டுடலாம். இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய காரிய தடை அகலும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.